நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, இளையராஜாவின் மகள் பாடகி பவதாரணி இலங்கையில் மரணம், அதிர்ச்சியில் திரையுலகம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். பிரபல இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரணி காலமாகி இருக்கும் சம்பவம் தமிழ் திரையுலகை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தென்னிந்திய சினிமா உலகில் மிக பிரபலமான இசையமைப்பாளர்களில் ஒருவர் இளையராஜா. இளையராஜாவின் உண்மையான இயற்பெயர் ராசையா. இவர் 1976ஆம் ஆண்டு அன்னக்கிளி என்ற திரைப்படத்தின் இசையமைத்ததன் மூலம் சினிமா உலகில் அறிமுகமானார். இவர் இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்ட படங்களில் இசையமைத்திருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் இசையமைத்துள்ளார். இவருடைய இசை திறமைக்கு பல விருதுகளை வாங்கியுள்ளார். அது மட்டுமில்லாமல் இளையராஜா அவர்கள் நாட்டுப்புற இசை, கர்நாடகா இசை மற்றும் மேற்கத்திய இசையின் புலமை மற்றும் முறையாக பயிற்சி பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் சினிமா உலகில் இசையமைப்பாளர், கவிஞர், பாடகர் என பல முகங்களை கொண்டவர். இளையராஜா அவர்கள் ஜீவா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு கார்த்திகேயன், யுவன் சங்கர் ராஜா, பவதாரணி என்ற 3 பிள்ளைகள் உள்ளன. இவர்கள் மூவருமே தன் தந்தையை போல இசையமைப்பில் வளமை பெற்றவர்கள். இளையராஜாவின் குடும்பமே இசை குடும்பம்தான். இளையராஜாவுக்கு பிறகு சினிமா உலகில் இசையின் நிலையான இடத்தை பிடித்தவர் யுவன் சங்கர் ராஜா என்றே சொல்லலாம். இளையராஜாவின் மூத்த மகன் கார்த்திக் ராஜா அவர்கள் தன்னுடைய அப்பாவிடையே இசைப்பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். மகள் பவதாரணி அவர்கள் my dear Kuttichathan என்ற படத்தின் மூலம் பாடகியாக சினிமா உலகிற்கு அறிமுகமானாங்க. இளையராஜாவின் இசையில் பாரதி திரைப்படத்தில் மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமானாங்க பவதாரணி அவங்க. இவங்க தேசிய விருது உட்பட பல்வேறு விருதுகளையும் வாங்கி உள்ளாங்க. இப்படி ஒரு நிலையில் பவதாரணி உடல்நலக்குறைவின் காரணமாக நேற்று காலமாகியிருக்கும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பவதாரணிக்கு புற்றுநோய் இருக்கிறது. இதற்காக அவர் சமீப காலமாக இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த 5 மாதங்களாகவே அவங்க இலங்கையில் சிகிச்சை மேற்கொண்டு வந்ததாக கூறப்படும் நிலையில இன்று காலை 5 மணி அளவில் அவர் காலமாகி இருக்காங்க. அவருக்கு வயது 47. பவதாரணி எண்ணற்ற தமிழ் பாடல்களை பாடியிருந்தாலும் அவர் குறிப்பாக தன்னுடைய தந்தை மற்றும் சகோதரர் படங்களில் தான் அதிகமாக பாடியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக இளையராஜா இசையில் பாரதி என்ற படத்தில் இவர் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடலுக்கு இவருக்கு சிறந்த பெண்மணி பாடகிக்கான தேசிய விருது கிடைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக முக்கியமாக இவங்க அண்ணன் தம்பி திரைப்படங்கள்ல பாடல்கள் பாட்டு வந்தாங்க. சமீப காலத்துக்கு முன்னாடி இவங்க சிம்பு படத்துல கடைசியாக இவங்க பாடியிருக்காங்களாம். அந்த திரைப்பட பாடலானது இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அதுக்குள்ளே இவங்க இறந்து போனது ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. தொடர்ந்து குடும்பத்தார் எல்லாருமே உடைஞ்சு போயிருக்காங்க.
யுவன் சங்கர் ராஜா முதல் எல்லோருமே ரொம்பவே உடைஞ்சு போய் பவதாரணி இறந்து போனதை தாங்க முடியாம இணையதளத்துல கண்ணீர் மல்க அழுது வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.